ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சோசியல் மீடியாவை திறந்தாலே வெங்கட் பிரபுவுடைய பேட்டி தான் வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது ஷார்ட்ஸ்லேயும் சரி, ரீல்ஸ்லேயும் சரி, மற்ற மற்ற விஷயங்கள்லேயும் சரி, goat படத்தை பற்றி ஆஹா ஓஹோன்னு பேசிகிட்டு இருக்காரு. இதுவரையும் பார்க்காத விஜயை பார்ப்பீங்க, இதுவரையும் பார்க்காத படத்தை பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு ஓவர் பில்டப் கொடுக்குற மாதிரியே நமக்கு தோணுது. இந்த ஓவர் பில்டப் எங்கே பாதிக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் இவர் சொன்னதை கேட்டு இதே ஒரு எதிர்பார்ப்போட தேட்டரில் போய் உட்கார்ந்துருக்கையில், அந்த படம் படம் ஓடிட்டு இருக்கையில் இவர் சொன்ன விஷயத்தில் ஏதாவது ஒன்று குறைஞ்சாலும் வெளியில் வந்து நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. டே இதைத்தான் போட்டு இந்த உருட்டு உருட்டிகிட்டு இருந்தாளா இந்த ஆள் அப்படின்னு சொல்லிடுற மாதிரி நெகட்டிவ் கமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆக படத்தை பற்றி ப்ரமோஷன் முக்கியம்தான். காக்கைக்கும் தன் குஞ்சு பொண்ணு குஞ்சுங்கிற மாதிரி நம்மளும் பேசலாம். அதை தாண்டி மற்றவங்கள பேச வைக்கணும். நம்ம மட்டுமே பேசிகிட்டு இருக்கிறது வேலைக்கு ஆகாது. இது ஓவர் பில்டப் உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி. ரெண்டாவது வந்து vijay படத்துக்குங்கிறதுக்கு ப்ரமோஷனே தேவையில்லை. என்னைய கேட்டால் விஜய்ங்கிறதே ஒரு vijay அப்படிங்கிற பேரே வந்து ஒரு பெரிய ப்ரமோஷன் தான். அதை தாண்டி புதுசாக இவங்க போயிட்டு பேசி இவங்க இவங்க பேசுகிறனால தான் எல்லாரையும் தேட்டருக்கு கூட்டிகிட்டு வரணும், கூட்டிகிட்டு வந்து விடணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. விஜய்ங்கிற ஐக்கானே கூட்டிகிட்டு வந்து தேட்டரில் விட்டுருவோம் அந்த ரசிகர்களை. அதை வந்து தான் சொல்ல வந்தேன். இது மாதிரி தேவையில்லாமல் ப்ரொமோஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் பில்டப் கொடுத்து அவங்க ரசிகர்களை அங்கே போய் ஒன்றும் இல்லைன்னா ஏமாந்து வெளியில் வந்து அப்புறம் வெங்கட் பிரபுவையும் திட்டி இருக்க ஆளுகளையெல்லாம் திட்டுறதுக்கு பதில் சும்மா அடக்கி வாசிச்சுட்டு போயிடலாம். இதை தான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.